எதிர்க்கட்சிகளின் கூட்டு தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர்.
இலங்கை நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்ட பிறகு திருடர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். உண்மையாகவே தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்களித்த முறை என்பது தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்கள் வாக்களித்த முறை என்பது மஹிந்தவை தோற்கடிக்க வேண்டும் என்று எண்ணக்கருவிலேயே வாக்களித்திருந்தார்கள். அவர்களுக்கு விரும்பி வாக்களிக்கவில்லை. எதிர்வரும் காலத்தில் இந்த நாட்டில் ஊழல் செய்த அனைவரையும் கைது செய்வோம் என்று அவர்களுக்கு தெரிந்தது நிமித்தமாக ஒன்றுபடுகிறார்கள். இன்று எல்லோரும் ஒரே மேடையில் இருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார், திகாம்பரம் இருக்கிறார், மனோ கணேசன் இருக்கிறார். முன்னைய காலத்தில் அவர்களுக்குள்ளேயே அடிபட்டு கொண்டிருந்தார். ரணிலை விமர்சித்தவர்கள் கூட இன்றைக்கு ஒரே மேடையில் இருக்கின்றார்கள் மஹிந்தவுடன். நாங்கள் முன்வைத்த காலை பின் வைக்க போறது இல்லை என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறோம்.